வாழ்க வளமுடன். எளிய முறை உடற்பயிற்சியில் அமைந்திருக்கும் முத்திரைகள் குறித்த தொடர் பதிவுகளில் ஐந்தாவது பகுதி இது. தரையில் அமர்ந்து செய்யும் பயிற்சியில் நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சியில் இரண்டாவது நிலையில் செய்யக்கூடிய முத்திரை ஒன்று உண்டு. முதல் நிலையில் ஷின் முத்திரை என்ற ஞான முத்திரை கைவிரல்களில் வைத்து செய்கிறோம். நிலை இரண்டில் நாம் வைத்துக் கொள்ளக்கூடிய முத்திரை ஆதி முத்திரை ஆகும். ஏற்கனவே நாம் பார்த்தபடி விரல்களில் செய்யும் முத்திரையை இரண்டு விதமாக வைத்துக் கொள்ளலாம்.
எப்படியென்றால் முத்திரையில் குவிகின்ற விரல்களை உடலுக்கு வெளிப்புறமாகவும் உள்புறமாகவும் வைக்கலாம். இந்த இரண்டிற்கும் நிச்சயமாக வேறு மாதிரியான பலன்கள் கிடைக்கின்றன என்பது உண்மையே. அதுபோல இங்கே நாம் நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சி நிலை இரண்டில் ஆதி முத்திரை வைத்து அதை நம் உடலில் வயிறும் இடையும் தொடையும் இணைக்கின்ற இடத்தில் தொடையின் மேலாக லேசாக அழுத்தம் தரும் வகையில் வைத்துக் கொள்கிறோம். அந்த நிலையிலேயே இப்பயிற்சியை செய்கிறோம்.
முத்திரை என்றாலே பஞ்சபூதத்தின் அடிப்படையை ஞாபகப்படுத்திக் கொள்ளுதல் நன்று. இங்கே பெருவிரலை உள்ளங்கைக்குள்ளாக மடக்கி மற்ற நான்கு விரல்களைக் கொண்டு பெருவிரலை மூடிக்கொள்கிறோம். வெப்பம் என்ற பஞ்சபூத சக்தியை மற்ற நான்கு பஞ்சபூத சக்தியால் சமன் செய்கிறோம். இதற்கு ஆதி முத்திரை என்று ஏன் பெயர் வந்தது? அது சுவாரஸ்யமான விஷயமாகும். பிறந்த குழந்தை செய்யக்கூடிய முத்திரை இதுதான் என்பது உங்களுக்கு தெரியுமா? அட ஆமாங்க, நாமே குழந்தையாக இருந்தப்போ இந்த முத்திரை செய்திருக்கோம்.
பிறந்த பொழுதே செய்யக்கூடிய முத்திரை என்பதாலேயே இதற்கு ஆதிமுத்திரை என்ற பெயர் பொருத்தம்தானே? இந்த ஆதிமுத்திரையின் பயன் என்ன? நரம்புகளின் இயக்கத்தை இயல்பாக்குகிறது. நெஞ்சம், தொண்டை, தலைக்கு தேவையான சக்தி ஓட்டத்தை சரி செய்கிறது. உடலுக்கு மேற்புறமாக ஓடும் பிராண சக்தியை சிறப்பாக்குகிறது. மனோசக்தியை அதிகரிக்கிறது. நுரையீரலின் இருப்பை கூட்டுகிறது. உடலின் அதீத வெப்பத்தை சமன் செய்து உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றுகிறது. மூச்சு, சுவாசம் சரி செய்து தடைகளை அகற்றுகிறது.
மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சியில் முதல் நிலையில் செய்யப்படுவது சின் முத்திரை, இரண்டாவது நிலையில் செய்வது இந்த ஆதி முத்திரை ஆகும். நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சியில் கிடைக்கும் பலன்களோடு இந்த முத்திரையின் பலன்களும் நமக்கு கூடுதலாக கிடைக்கிறது என்பதை மறவாதீர்கள்.
இந்த ஆதிமுத்திரையை பொறுத்தமட்டில் நம் விருப்பம் போல எப்போது வேண்டுமானாலும் தனியாகவும் செய்து அதன் பலனை பெறலாம். எளிய முறை உடற்பயிற்சியில் வரும் மற்றொரு முத்திரையை அடுத்த பதிவில் காணலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.